ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு கமருதீன் சாண்ட்ரா கிட்ட வந்து திருப்பி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சிருக்கான். சாண்ட்ரா நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டாங்க. அதாவது பேட் டச்சுன்னு சொன்னலடா நீ, அதை எதுக்கு நீ இப்போ க்ளோஷர் கொடுக்கல, அது அப்போ சொல்லும் போதே நீ கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைக்கா நான் வந்து அந்த டைம் நான் யோசிக்கல, அப்புறம் ஒரு நாள் யோசிக்கிறப்ப திவாகர் விட்ட திவாகர் அவ பண்ணது ப்ளஸ் எனக்கு இப்படி சொன்னதை யோசிச்சுட்டு நான் க்ளோஷர் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ வாக்கு மூலம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்றதுக்கு நான் அதை சொன்னேன்ல, இது இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருப்பா அப்படின்னு சொன்ன உடனே, சரி ஓகே நீ ஏன் கேஸ் போடல அப்போ அப்படின்னு சொல்கிறப்ப, நான் கேஸ் போடுறதுக்கு விரும்பலக்காத, அது சந்தி சிரிச்சிடும் அப்படின்றான். உடனே இப்போ மட்டும் என்ன சிரிச்சிச்சு, சந்தி தான் சிரிச்சிச்சு அப்படின்றா சாண்ட்ரா. பதிலே இல்லை அவனுக்கு. உடனே பார்வதியை பற்றி சொல்கிறான், அவள் ரொம்ப செல்ஃபிஷ்ஷு, அவள் யாருனாலும் எப்போனாலும் தூக்கி அண்டர் the bus வந்து தூக்கி போட்டுருவா. ஸோ அவள் போட்டு எப்படிப்பட்ட கேம் ஆடுறா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு, அவள் நியாயமாகவே இருக்க மாட்டா, அவள் அவளுக்காக தான் ஒரு கேம் ஆடுவா அப்படின்ற மாதிரி பச்சை புழு புழுகுறான். ஆக்சுவலாக கமருதீனை ஒரு வட்டம் கூட NOMINATE பண்ணது இல்லைங்க. கமருதீன் கூட ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாலும் கமருதீனுடைய தவறுகளை சுட்டி காட்டினதே கிடையாது பார்வதி. அதுதான் பார்வதியோட கேமே வந்து வீக் ஆகிட்டு இருக்கு இவ்வளோ நாள். இந்த மூணு வாரம் ஒரு பார்வதி இருந்துட்டு திவாகர் போன பிறகு கொஞ்சம் அமைதியான பார்வதி, அடுத்து ஒரு மூணு வாரம் கேம் அவ்வளோதான். அதுக்கடுத்து இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரமாக பார்வதியோடைய கேமே கிடையாது கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து இந்த மூதேவி தான். இது என்ன சொல்லுது, பாரு வந்து செல்ஃபிஷாக ஆடுறா, அப்படி ஆடி இருந்தான்னா இந்நேரம் நீ நின்றுக்கே மாட்டா அவங்ககிட்ட அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கப்போ சாண்ட்ரா நல்லா கேட்டு விட்டான். சரியா, அதெல்லாம் நீ வந்து பேசாத, அவள் பண்ணது ஒரு பக்கம் வந்து நியாயம்தான், நீ பண்ணது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்பப்பே நீ அட்ரஸ் பண்ணாமல் நீ வந்து கேட்டு வச்சு ஒரு அட்லீஸ்ட் கோர்ட் ஸ்டேஷன் நீ வந்து ஒரு கேஸ் போட்டிருக்கலாம், அதையும் நீ விட்டுட்ட. இப்போ வந்து நீ எப்படி அதை பேசுவ, அதை எப்படி நீ வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற அப்படின்னு மாதிரி கேட்டோடனே அப்போ கேமரா டக்குன்னு திருப்பிட்டாங்க. ஏன்னா மாட்டிட்டான்ல கமருதீன், ஏதாவது சொல்லி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அகப்பட்டுக்கிட்டான். சரியா, அது மட்டும் இல்லாமல் பார்வதி நேற்று கண்டுக்கவே இல்லை அவனை லைவ் ஸ்ட்ரீமிங்கில். சரியா, அவன் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து அவன்கிட்டயே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் அவன் வந்து பண்ணிகிட்டு இருந்தா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டா, நான் கமருதீன் கிட்ட இனிமேல் பேசுறது டவுட்டு தான், அவள் டபுள் கேம் ஆடுறாங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டா. ஸோ நைட்டு எதுவும் பெருசாக கான்வர்சேஷன் போகல அவங்க ரெண்டு பேருக்குள்ளே. ஆனாலும் அவங்க எப்படி பண்ணுறாங்கிறத இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பார்ப்போம். இன்னொன்று என்ன தெரியுமா, இன்னைக்கு கமருதீனை சம்பவம் பண்ணியிருக்காங்க எபிசோடில். அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் நாமினேஷன் வேறு இன்னைக்கு எல்லாரும் நாமினேஷன் ஆயிருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் வருது. அது மட்டும் இல்லாமல் கமருதீன் பார்வதி NOMINATE பண்ணியிருக்கா, அரோராவும் NOMINATE பண்ணியிருக்கா ஓப்பனில். போடு போடு தான் வேற லெவல். ஸோ பார்வதி நேற்று தான் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இறங்கி ஆடுவேன்னு சொல்லியிருந்தா. இறங்கி ஆடினானா அவளுக்கு எதிராக வந்து ஆடணுங்கிறது தான் பாயிண்ட், கமருதுக்கு எதிராக. அது ஆடுவாளான்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் ஆடிட்டா. கமருதின் NOMINATE பண்ணி நீ வீட்டை விட்டு வெளியே போடா, என்ன என் கேமை உன்னால் பாதிக்கிறா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கா. ஸோ கேம் ஸ்டார்ட்ஸ் now அப்படிங்கிறத நம்ம அஃபிஷியலாக அறிவிச்சிடலாம். இன்னொரு பக்கம் நேற்று அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபீலிங், ஒரே அழுகை, எல்லாரும் இப்படி பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் தெல்ல தெளிவாக தெரியுது அவள் எப்படி ஆடுறா கேம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்கள வந்து ராஜமாதா தத்தெடுத்திருக்காங்க. யாருன்னா சபரியும் விக்ரமும். ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. ஒய் சபரி உட்காந்துக்கிட்டு எதுக்கு அழுவுற, அழுவாத, இது ஒரு கேம் தான், இதை நீ விட்டுடலாம், நம்ம போக போக சரியாயிடணும், மூணு வாரம் தான் நீ அப்படின்னு சொல்லிட்டு செல்லம் கொஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விக்ரம் திவ்யா மேலே செம்ம கடுப்பில் இருக்கான். ஏன் அவங்க பேச கூட மாட்டாங்களாமா, அவன் என்ன என் மேலே இதுன்னா திவ்யா முடிவு எடுத்துட்டா விக்ரம் கூட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன், அவளை ஏதாவது சொன்னேன், உன்னைய பற்றி நீ தப்பாக பேசுதான் சொன்னேன். அவளால் பாயிண்ட்டை கரெக்டாக கேட்டுட்டு இப்போ அவள் சைடில் நம்ம வந்து தப்பு பண்ணுறோம், அவள் சைடில் தப்பாக இருக்குது அப்படின்னா அதை சொல்லவே மாட்றா, நாம தான் தப்புன்ற மாதிரி திருப்பிடுவா. ஒரு வார்த்தையை வச்சா அந்த வார்த்தையை வச்சு அவள் நம்மளை டவுன் பண்ணிடுறா. நிறைய நேரம் பார்த்துருக்கேன் சொல்லி சுபி சுபி வந்து ஆமாண்டா நான் சொல்லி பார்த்துட்டேன்னா அவள் கேட்குற மாதிரியே தெரிலண்ணா, அவள் வந்து என்ன சுற்றி விட்றா அப்படின்றா. இப்போ என்ன என்கிட்ட பேச மாட்டாங்களா மேடம்? ஆமாம் பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டா. சரி ஓகே, பட் இருந்தாலும் என்னுடைய ஃபீலிங் படி நான் அவள்கிட்ட கருத்தாக எடுத்து வச்சிருக்கேன், அவளை தப்பாக எங்கேயுமே நான் பேசலை. அவள் ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி நான் கெட்டவளாக இருந்துட்டு போகிறேன், ஆனால் அவள் நல்லவாங்கிற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணுறாள், அது நம்மளால் ஏற்றுக்க முடியாது அப்படின்ற மாதிரி விக்ரம் சொல்கிறான். கரெக்டு தானே? ஏன்னா அவருடைய தவறுகளை அவள் ஒத்துக்கவே மாட்றான். நீங்கள் அவர் தவறை நீங்கள் சொல்லி காட்டினீங்க அப்படின்னா நீங்கள் அப்போ அதை பண்ணீங்களா அந்த டைமில் அப்படின்றான். ஸோ இந்த மாதிரி கை காட்டிட்டு தான் இருக்காளே தவிர மற்றபடி அவருடைய தவறை உணர்ந்து அவள் ஃபீல் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருக்கவே மாட்டேங்குது. ஏன்னா நான் பிக் பாஸில் நான் இப்படி தான் விளாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஆர்களுக்கு வச்சுக்கிட்டு ஹாட் ஸ்டார்லேயே ஒரு போலில் கேட்டிருந்தாங்க, பிஆர் வந்து யாருக்கு வந்து அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. சரியா, அதில் திவ்யா தான் நம்பர் ஒன்றில் இருக்காங்க. வினோத் திவ்யா எல்லாமே போட்டிருந்தாங்க, விக்ரம் எல்லாம் யாருக்குமே ஓட்ஸ் இல்லை. திவ்யாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு பர்சன்ட் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதுலேருந்தே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, திவ்யாவுடைய பிஆருடைய அலம்பல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.